சென்னையில் இருந்து துபாய் செல்லக்கூடிய விமானங்களை முன்னறிவிப்பின்றி எமிரேட்ஸ் நிறுவனம் ரத்து செய்ததால் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட பயணிகள் சென்னை விமான நிலையத்தில் உள்ள எமிரேட்ஸ் அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். எழுபத்தி ஐந்து ஆண்டுகளில் இல்லாத வகையில் ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் பெருமழை பெய்து வருகிறது. இதனால் துபாய் விமான நிலையத்திலிருந்து இந்தியாவுக்கு நாளொன்றுக்கு வரக்கூடிய எழுபது முதல் எழுபத்தி ஐந்து விமானங்களின் சேவை பாதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் சென்னை துபாய் இடையே வான்வழி போக்குவரத்தில் முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய எமிரேட்ஸ் நிறுவனம் துபாயில் நிலவக்கூடிய மோசமான வானிலை காரணமாக நேற்று காலை எட்டு மணி முதல் நள்ளிரவு வரை விமானங்களை இயக்காது என்று தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டது. ஆனால் துபாய்க்கு செல்லக்கூடிய பயணிகளுக்கு இது குறித்து எந்த ஒரு முன்னறிவிப்பும் விமான நிறுவனம் அறிவிப்பு வெளியிடாததால் சென்னை விமான நிலையத்திற்கு வந்த பயணிகள் எமிரேட்ஸ் பயண பணியாளர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர்.
தஞ்சை மாவட்டத்துலேருந்து கபிஸ்தலத்துலேருந்து வரோம் சார். வந்து எங்கள் பையன், எங்கள் மருமக, பேர பிள்ளைங்களாம் அங்கே இருக்காங்க சார் அமெரிக்காவில். அவங்க பார்க்கறதுக்காக நான் போகிறேன் சார். அதுக்காக வந்தேன். இங்கே வந்து துபாய் போகிறதுக்கு ஃப்ளைட்டு வரல, ஒன்றுமே வரல வரலன்னு சொல்கிறாங்க. நாங்களும் நாலு மணிலேருந்து வந்துட்டோம் சார். அதுலேருந்து வந்து உட்காந்து தான் இருக்கோம். தண்ணி கூட இங்கே காசு கொடுத்து தான் சார் வாங்கி குடிச்சிட்டு இருக்கோம். எங்களால் என்னன்னு ஏதாவது ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. ஒன்றும் பணத்தை திருப்பி கொடுக்கணும், இல்லைன்னா வேறு ஃப்ளைட்டில் அனுப்பணும். ஏதாவது எங்களுக்கு பண்ணால் தான் சரியாக வரும். நாங்கள் முடியாதவங்க தான். இதுக்கு மேலே நான் என்ன சார், இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே போராடுறாங்க. சாப்பிட கூட இல்லை, தண்ணி இல்லை. எல்லோரும் கஷ்டப்பட்டு இங்கேயே தான் சார் நிற்கிறாங்க. நாங்களும் இங்கே தான் இருக்கிறோம்.
நாங்கள் வந்து பாண்டிச்சேரியிலேருந்து வந்திருக்கோம். நாங்கள் எமிரேட்ஸில் ஃப்ளைட் புக் பண்ணியிருக்கோம் சார். டென் ஓ கிளாக் நாங்கள் எங்கள் ஃப்ளைட் புக் பண்ணியிருக்கோம். எங்களுக்கு ஃப்ளைட் கேன்சல் ஆயிருக்கு. எங்களுக்கு ஃப்ளைட் எப்போ கேன்சல் ஆச்சு, எத்தனை மணிக்கு கேன்சல் ஆச்சுன்ற ஒரு இன்ஃபர்மேஷனுமே எங்களுக்கு கொடுக்கல. ஒரே ஒரு விஷயம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, துபாயில் இப்போ மழை பெய்யுது, அதனால ஃப்ளைட் கேன்சல் பண்ணுறோம் அப்படின்ட்டு. அதுவும் லாஸ்ட் மினிட்ல எங்களுக்கு சொல்லிட்டு இருக்காங்க ஃப்ளைட் கேன்சல் பண்ணிட்டோன்ட்டு. எங்களுக்கான ஒரு ப்ராப்பரான ஒரு ரிப்ளை வரல, ஒரு அஃபிஷியலான ரெஸ்பான்ஸ் அவங்க கிட்டேருந்து வரல. எப்போ ரீஷெடியூல் பண்ணுறோம், எப்போ திரும்பியும் உங்களுக்கு வரும், எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே அவங்க கிட்டேருந்து வரல. எங்களுக்கு ஒரு சின்ன ரெஸ்பான்ஸுமே இல்லாமல் ரொம்ப ரூடாக பிஹேவ் பண்ணுறாங்க. எந்த ஒரு கொஸ்டின் கேட்டாலுமே அதுக்கு அவங்ககிட்ட ரிப்ளை இல்லை. எப்போ என்ன ரீஃபண்ட் பண்ணுவீங்கன்னா ரீஃபண்ட் வாங்கிக்கோங்க, முடிஞ்சு போச்சு. அது எப்போ ரீஃபண்ட் பண்ணுவீங்க, அது எந்த எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் கொடுக்கல.
விமான ரத்து குறித்து தங்களுக்கு அறிவிக்காததால் பல நூறு கிலோமீட்டர் தொலைவிலிருந்து விமான நிலையம் வந்து ஒரு நாள் முழுவதும் காத்திருப்பதாக வேதனை தெரிவித்த பயணிகள் விமான நிலைய அதிகாரிகள் உரிய பதிலளிக்கவில்லை என்று புகார் கூறினர். விமான நிறுவன அதிகாரிகளின் பொறுப்பற்ற செயலால் தங்கள் பயணம் தடைபட்டிருப்பதாகவும் கவலை தெரிவித்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.